இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய தயவின் நிமித்தம்
உம்முடைய தயவின் நிமித்தம்
என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும்.
என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய தயவு ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் என்று சொன்னா அந்த தயவு அதனுடைய கிருபை விலையேற பெற்றதா இருக்கும். நம்முடைய வேதத்துல சகேயு என்ற மனுஷனுக்கு மனிதன் இடத்துல தயவு கிடைக்கல. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல தயவு கிடைத்ததுனால சகேயுடைய வாழ்க்கையில ஒரு விலை உயர்ந்த ரட்சிப்பை தேவனால் கொடுக்க முடிந்தது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா வருகிறது. யாரிடத்துல கர்த்தர் தயவை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ உங்களுக்காக கர்த்தர் தயவை ஏற்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.